உன் சமையலறையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Gojju Buvva. செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அரை ஸ்பூன் வெந்தயத்தை பொரிகிற வரைக்கும் வறுத்து இடிகல்லில் கொட்டிக்கலாம். பெரிய எலுமிச்சை அளவு புளி ஊற வச்சுக்கலாம். லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு ஒன்றரை ஸ்பூன் ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டு உளுந்து ஒரு ஸ்பூன் சேர்த்து வறுத்து இடிக்கல்லில் சேர்த்துக்கலாம். எல்லாமே கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம மிக்சியில் போட முடியாது, அதனால் இடித்து எடுத்துக்கலாம். வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சதுனால புளி நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். குக்கரில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தானங்க சூப்பராக இருக்கும். எண்ணெய் சூடானோடனே பச்சை நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சு படபடன்னும். அப்போ வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்து பூண்டு சேர்த்து வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நிறைய சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்து வதக்கணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் செய்ய போகிறது ரெண்டு மூணு பேர் சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் மிளகு சீரக தூளும் அரை ஸ்பூன் பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் சேர்த்தோம்னா வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதே நடுவில் நம்ம அரிசி ஊற வச்சிடலாம். அரிசி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறினா தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம இப்போ புளி ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றும் போதும் அளந்து தாங்க ஊற்றணும். ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றணுமோ அவ்வளோ தண்ணி கரெக்டாக ஊற்றி எக்ஸ்ட்ராவாக ஒரு டம்ளர் நான் அதிகமாக ஊற்றுவேன். அப்போ தான் குழஞ்சி வரும். எனக்கு குழஞ்சி வந்தால் தான் ரொம்ப பிடிக்கும்.
மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். பத்தலைன்னா அப்புறமா பார்த்துட்டு போட்டுக்கலாம். தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே இந்த இடிக்கல்லில் போட்டு வச்சோம்ல அதெல்லாம் ஆறி இருக்கும். இப்போ இடித்து எடுத்துக்கலாம். தண்ணி கொதிக்கும் போது அதோட இதை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ அரிசி சேர்த்துடலாம். அரிசி சேர்த்து மூடு போட்டு மூடி மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸ்ட்ரீம் அடங்கினதும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு கிளறி விட்டு எடுத்து சாப்பிட்டோமா ஆஹா அமிர்தமாக இருக்குங்க. அதோட தயிரும் வச்சுக்கிட்டோம் வச்சுக்கோங்க, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.